சிம்மம் ராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழ் புத்தாண்டு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகின்றது அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்க போகிறோம். ஒரு புதிய முயற்சியாக சில உதாரண ஜாதகங்களை சொல்லி நற்பலங்கள் யாருக்கு கிடைக்கும், கெடுபலங்கள் யாருக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அதுக்கு பிறகு ராசிக்குண்டான பொதுவான பலன்களை பார்க்கலாம். ஏன்னா ராசியை பொறுத்தளவு மிக கடுமையான காலகட்டம் தான். அஷ்டம சனியினுடைய ஒரு முன்னோட்டமான ஒரு பீரியட் இப்போ ஸ்டார்ட் ஆயிருச்சு. அஷ்டம சனிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாசம் வந்து பார்த்தீங்கன்னா திருநள்ளாறுல வந்து பார்த்தீங்கன்னா நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி விழாவுக்கு பிறகு ஆரம்பிச்சாலுமே இப்பவே அதுக்கு உண்டான எல்லா முன்னோட்டமான பலன்களும், அதாவது அஷ்டம சனி காலகட்டத்தில் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்குரிய எல்லா விஷயங்களும் இப்பவே ஸ்டார்ட் ஆயிரும். இப்போ நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள், இப்போ உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அஷ்டம சனி காலகட்டத்துல ஆஹ் பிரச்சனைகளாக அல்லது அதிக பிரச்சனைகளாக உருமாறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இப்ப ஸ்டார்ட் ஆயிருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலயே ஸ்டார்ட் ஆயிருச்சு. சரிங்களா? இது போக ஜென்மகேது அப்படிங்கிற அமைப்பு ராகுகேது பயிற்சி மூலியமாக வரப்போகின்றது. ஏழாம் இடத்துல ராகு வந்து உட்கார போகிறார். இதுவும் கெடுதல். ஒரே ஒரு நன்மையான ஒரு ஆறுதலான விஷயம் என்ன அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா பதினோராம் இடத்துக்கு குரு வருகிறார். இது ஒண்ணுதான் உங்களுடைய ராசிக்கு ஆறுதலான விஷயம். ஸோ இவ்வளவு விஷயங்கள் இருந்தாலும் சுயஜாதகத்தின் அடிப்படையில தான் நற்பலன்கள் தீய பலன்கள் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள், சிம்ம ராசியில பிறந்த ஒரு நாலு ஜாதகங்களை வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஜென்ரலா பார்க்கலாம். அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல ஜூலை மாதத்தில் பிறந்துள்ள சிம்ம ராசி அன்பர்கள், நீங்க என்ன லக்னமா வேணா இருக்கலாம், என்ன நட்சத்திரமாக வேணா இருக்கலாம், எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு தசாபுத்தி வேணா நடக்கலாம். ஆனா அஷ்டம சனியினுடைய தாக்கம் உங்களுக்கு நிச்சயமாக, அதே மாதிரி ஜென்மகேதுவனுடைய தாக்கம் நிச்சயமாக உங்களுக்கு அபவ் எயிட்டி பெர்சன்டேஜுக்கு மேல இருக்காது. ஜஸ்ட் ஒரு டுவெண்ட்டி பெர்சன்டேஜ் மட்டும்தான் கெடுபலங்கள் இருக்கும். பயப்பட தேவையில்லை, இதுல மாற்று கருத்தே கிடையாது. இன்னொரு எக்ஸாம்பிள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு மே மாதத்துல பிறந்திருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கும் சரி, நீங்கள் என்ன நட்சத்திரமாகவோ அல்லது என்ன தசாபுத்தி உங்களுக்கு நடந்துகிட்டு இருந்தாலும் அல்லது என்ன லக்னமாக வேணா நீங்க இருக்கலாம், உங்களுக்கும் இந்த அஷ்டம சனி காலகட்டம் அப்படிங்கிறது, அஷ்டம சனி ரொம்ப கெடுதல்னாங்க, பயமுறுத்துனாங்க, ஆனா எனக்கு பெரிய லெவல்ல பாதிப்பு இல்லை அப்படிங்கிற மைண்ட் செட்டை கொடுக்கும். இல்லையா, நான் இப்ப பட்டுக்கிட்டு இருக்கிறது எனக்கு கஷ்டமா தெரியுது, ஆனா இதுவே எனக்கு கம்மி அப்படின்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். ஏன்னா உங்களுக்கு நீங்க உங்களுக்கு இப்ப கரண்ட்லி அட்டன் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஆகட்டும், அடுத்த ஒரு இரண்டு வருடங்களுக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை ஆகட்டும், ராகுகேது பெயர்ச்சியினுடைய ஒரு பலன்களாகட்டும், எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிலோ டுவெண்ட்டி பெர்சன்டேஜ் மட்டும்தான் உங்களுக்கு வந்து தொந்தரவு கொடுக்கும். எயிட்டி பெர்சன்டேஜ் தொந்தரவு இருக்காது. அதே சமயம் நன்மையும் இருக்காது. சரிங்களா? முன்னேற்றமும் பெரிய லெவல்ல இருக்காது, கீழேயும் பெருசா விழமாட்டீங்க, அதாவது அடி கம்மியா தான் படும், அதுல மாற்று கருத்து இல்லை. அந்த அமைப்புல வந்து பாத்தீங்கன்னா சிம்மராசிக்காரர்கள் நான் சொன்ன இந்த ரெண்டு முக்கியமான வருடம் மாதத்துல பிறந்தவங்களுக்கு பொருந்தும். இது போக வந்து இப்ப கெடுதல் ஃபார் எக்ஸாம்பிள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது ஆகஸ்ட் மாசத்துல பிறந்திருக்காங்க சிம்மராசிக்காரர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது பிப்ரவரி மாசத்துல பிறந்திருக்காங்க. ஐயோ பாவம், உங்களுக்கு அஷ்டம சனி, ஜென்ம கேது, சப்தம ராகு அப்படிங்கிற எல்லா விஷயங்களும் வந்து பாத்தீங்கன்னா ரவுண்டு போட்டு, சரிங்களா, டைம் டேபிள் போட்டு எல்லாம் கிடையாது. டைம் டேபிள்லாம் அவங்க இஷ்டத்துக்கு அவங்க பாட்டு மாத்திக்கிட்டு இருப்பாங்க. நினைச்ச நேரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து கும்மாங்குத்து குத்திட்டு போவாங்க அப்படிங்கிற லெவலுக்கு பிரச்சனைகள் இருக்கும். சரிங்களா? திருமண வாழ்க்கையாகட்டும், பொருளாதாரம் ஆகட்டும், உடல்நிலை ஆகட்டும், எல்லா வகையிலையும் வந்து பாத்தீங்கன்னா அடி மேல அடி அப்படின்னு சொல்றதை விட வந்து பாத்தீங்கன்னா நிமிந்து கூட பாக்குறது கூட கேப்பு கிடையாது. சரிங்களா? அவ்வளவு வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனைகளை வந்து பாத்தீங்கன்னா கொடுக்க போகின்றது. ஆனா முன்னாடியே சொன்ன மாதிரி லாபஸ்தானத்துல அமர்ந்திருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு ஒரு பிளஸ்ஸான பாயிண்ட்னு சொன்னேன். அது என்ன பண்ணோம்னா கண்டிப்பாக இவ்வளவு அடியையும் தாங்கினதுக்கு அப்புறமும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அது வந்து ரெக்கவரி கொடுத்துரும். ஏன்னா உங்களுக்கு வந்து குரு பகவான் மட்டும்தான் இந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கை கொடுத்து காப்பாற்ற போகிறார். அவர் அஞ்சாம் இடத்துக்கும் அவர் அஞ்சாம் இடத்துக்கும் எட்டாம் இடத்துக்கும் அதிபதி. எட்டாம் இடத்துக்கு அதிபதி அப்படிங்கிறதுனால வந்து பாத்தீங்கன்னா கடைசி நேரத்துலதான் காப்பாத்துவார். சரிங்களா? ஆரம்பத்திலேயே காப்பாத்துறதுக்காக கூப்பிட்டீங்கன்னா எந்த ஒரு பரிகாரமும் இந்த காலகட்டத்துல வேலை செய்யாது. எந்த கோவில் வழிபாடும் பெருசா வேலை செய்யாது. அந்த ஒரு கொடுமையான பீரியடாக நான் சொன்ன இந்த ரெண்டு ஜாதகக்காரர்களுக்கு இருக்கும். நீங்க என்ன ராசி அப்படிங்கிறது சிம்ம ராசி தான். ஆனா உங்களுடைய லக்னம் மாறுபடுகிறது, பிறந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா மாறுபடுகிறது, பிறந்த மாதம் மாறுபடுகிறது, நட்சத்திரம் மாறுபடலாம், தசாபுத்தி மாறுபடலாம். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் நான் சொன்ன இந்த பேட்டர்ன்ல வரும் பொழுது ஃபர்ஸ்ட் என்ன சொன்னேன்னா ரெண்டு ஜாதகம் நன்மை பெருசா இல்லைனாலும் தீமை கண்டிப்பாக பெரிய லெவல்ல இருக்காதுங்கிற கேட்டகரியில கொடுத்தேன். இப்ப கொடுத்துருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா கெடுதல் மட்டும்தான் இருக்கும், நன்மை அப்படிங்கிறது பெரிய லெவல்ல, அதாவது பெரிய லெவல்னு சொல்ல முடியாது, சின்ன லெவல்ல கூட உங்களுக்கு கிடைக்காது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. சோ இப்ப வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிம்மம் ராசிக்குரிய தமிழ் புத்தாண்டு பலன்களை பார்க்கலாம். சிம்ம ராசியை பொறுத்தளவு வந்து பாத்தீங்கன்னா ஜென்ம கேது ரொம்ப ரொம்ப கடுமையான ஒரு காலகட்டம் இது. சரிங்களா? ஆன்மீக லைஃப் வாழ்றவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஜென்ம கேது அப்படிங்கிறது நன்மையை அள்ளி கொண்டு வந்து கொடுக்கும். சரிங்களா? நன்மை அள்ளி வந்து கொண்டு கொடுக்கும்னா என்னன்னா தீமையில இருந்து ஃபர்ஸ்ட் உங்களை காப்பாத்தும். அதுவே உங்களுக்கு ஒரு நன்மை தான். உங்களுக்கு ஒரு பெரிய ஆபத்து வருதுன்னு வைங்க, அந்த ஆபத்துல இருந்து உங்களை வந்து ஒருத்தர் காப்பாத்துனாருன்னு வைங்க, அந்த நேரத்துல உங்களுக்கு வேற எதுவுமே தெரியாது. நல்ல வேலைப்பா, நீ வந்து இந்த விஷயம் பண்ணலன்னா நான் அவ்வளவுதான் செத்து போயிருப்பேன், அல்லது வந்து பாத்தீங்கன்னா இனிமே நான் என்ன ஆயிருப்பேன்னு தெரியாது அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஆபத்துல இருந்து உங்களை காப்பாற்றக்கூடிய ஒரு சக்தி இந்த ஜென்மகேது காலகட்டத்துல யார்கிட்ட இருக்குதுன்னா ஆன்மீகம் சார்ந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கணும். அது ரொம்ப முக்கியம். சில பேர் ஆன்மீகத்துல இருப்பாங்க, பேருக்கு ஆன்மீகத்துல இருப்பாங்க, ஆனா பண்றதெல்லாம் ஃப்ராடு வேலையா இருக்கும். மத்தவங்களை ஏமாத்துவாங்க, மிஸ்யூஸ் பண்ணுவாங்க. சரிங்களா? தனக்கு தேவையான விஷயத்துக்காக, தன்னுடைய சுயநலத்துக்காக வந்து பாத்தீங்கன்னா மற்றவர்களை காயப்படுத்துவார்கள், மற்றவர்களை ஏமாற்றுவார்கள், மற்றவங்களுடைய ரகசியங்களை வந்து பாத்தீங்கன்னா வெளியே சொல்லி அவமானப்படுத்துவார்கள். அந்த மாதிரி எல்லாம் இருந்திருக்கீங்க அல்லது இருக்கீங்க அப்படின்னா வெரி சாரி, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சரிங்களா உங்களை வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏழு எட்டு அது வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா இந்த பலன்கள் வந்து பாத்தீங்கன்னா பொருந்தும். உங்களுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா வந்து எவ்வளவு தூரம் உங்களை வந்து கீழே தட்டி விட முடியுமோ, எந்திரிக்க முடியாம கஷ்டப்படுத்த முடியுமோ கஷ்டப்படுத்தும். உடல் நலம், வயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவு, முதுகு சம்பந்தப்பட்ட தொந்தரவு, கண்ணு, அப்புறம் வந்து எலும்பு, நரம்புகள் அப்படின்னு எல்லா விதத்திலையும் ஏதோ விதத்துல தொந்தரவு இருக்கும். படிக்கிற குழந்தைகளுக்கு படிப்புல நாட்டம் இருக்காது. ஆஹ் அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல் குழந்தைங்களுக்கு, காலேஜ் படிக்கிறவங்களுக்கு, அல்ல ஸ்கூல் வந்து பார்த்தீங்கன்னா பிளஸ் ஒன் பிளஸ் டூ படிக்கிறவங்களுக்கு தேவையில்லாத கெட்ட சகவாச குழந்தை கொண்டாந்து கொடுக்கும். தவறான நபர்களுடைய பழக்க வழக்கம் கொண்டாந்து கொடுக்கும். தவறான காதலை கொண்டு வந்து கொடுக்கும். சரிங்களா? நல்ல ஒரு மாணவன் ஒரு நல்ல மாணவி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இப்படி ஒரு நபர்கிட்ட போய் வந்து பாத்தீங்கன்னா நான் போய் ஏமாந்துட்டேனே அப்படின்னு சொல்லி எதிர்காலத்துல வருத்தப்படக்கூடிய அளவுக்கு கெட்ட பலன்களை கொண்டு வந்து கொடுக்கும். சரிங்களா? சோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ரவுண்டு கட்டி கொடுக்கும். செகண்ட் திங், உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அஷ்டமஸ்தானத்தில் வந்து அமரக்கூடிய ஒரு சனி பகவானுடைய ஒரு பார்வையானது ரெண்டாம் இடத்தையும் அஞ்சாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் பார்க்கிறாரு. சோ தொழில் வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனைக்குள்ளாகும். குழந்தைகளால நிம்மதி இல்லாத ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கும். ஆஹ் குடும்ப வருமானம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் பற்றாக்குறையாகும். நிறைய கடன் வாங்குற மாதிரி இருக்கும். கடன் வந்து பயமுறுத்தும். சரிங்களா? வாழ்க்கை துணை வழியே வந்து பாத்தீங்கன்னா பிரிவினை வரலாம். வாழ்க்கை துணை கிட்ட சண்டை சண்டை சண்டைன்னு ஓடிட்டு இருக்கும். நிம்மதி இல்லாத ஒரு மனநிலை இருக்கும். ஆஹ் கூடவே வந்து பாத்தீங்கன்னா முயற்சிகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா முட்டுக்கட்டைகளாக மட்டுமே இருக்கும். நீங்க ஜஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா காலையில எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வந்து பாத்தீங்கன்னா வச்சிருக்கீங்க. டூ வீலர் எடுத்துட்டு போகணும். எழுச்சி வந்து பாத்தீங்கன்னா டூ வீலர் பஞ்சர் ஆயிருக்கும். பஞ்சர் ஓட்டுறதுக்கு ஒரு ஆள் பக்கத்துல இருக்க மாட்டாரு. டூ வீலர் பக்கத்துல இருக்கிறவங்க கேட்கலான்னு பார்த்தா அவர் எழுச்சி வெளியே போயிருப்பாரு. ஸோ அது மாதிரி எல்லா விஷயங்களுமே முட்டுக்கட்டை மட்டுமே இருக்கும். சரிங்களா? இதுல ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம், ஒரே ஒரு நல்ல விஷயம், அது ஒண்ணுதான் நல்ல விஷயம். குரு பகவான் பதினோராம் இடத்துல உட்கார்ந்துருக்காங்க. ஸோ பதினோராம் இடத்துல உட்கார்ந்துருக்கக்கூடிய குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா நீங்க முட்டி மோதி ரத்தம் ஒழுக ஒழுக அழுது உட்கார்ந்து புரண்டு இதுக்கு மேல என்னால எந்திரிக்க முடியாது அப்படின்னு சொல்லி நிலை வந்ததுக்கு அப்புறமா கவலைப்படாத, நான் உங்களை காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை கை கொடுத்து காப்பாத்திரும். சரிங்களா? அந்த நிலை வந்து ஆஹ் எந்த ஒரு காலகட்டத்துல கிடைக்கும், எந்த லெவலுக்கு சப்போர்ட் கிடைக்கும். லைக் இப்ப வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்து லட்ச ரூபாய் தேவை. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் சப்போர்ட் பண்ண வராருன்னு வைங்க, அவர் எவ்வளவு கொடுப்பாரு? பத்து லட்சத்தையும் கொடுத்துருவாரா? அஞ்சு லட்சம் கொடுப்பாரா? ரெண்டு லட்சம் கொடுத்துட்டு இப்போதைக்கு இவ்வளவு இருக்குதுப்பா அட்ஜஸ்ட் பண்ணிக்குப்பா அப்படிங்கிற மாதிரி கொடுப்பாரா? சோ அவங்க கை கொடுப்பார் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது இல்லை. குரு பகவானால் உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளில் இருந்தும், சரிங்களா, பிரச்சனையினுடைய கடைசி கட்டத்துல அவரால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுவார். அவரால் என்ன ஹெல்ப் முடியும், எந்த அளவுக்கு நீங்க ரிசீவ் பண்ணிக்கக்கூடிய தன்மை இருக்குதுங்கிறத பொறுத்து தான் அது. அதாவது லைக் இப்ப வந்து அவர்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய வந்து பாத்தீங்கன்னா ஒரு வாட்டர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு லாரியே வச்சிருக்காரு. சரிங்களா? உங்க வீட்டுல எவ்வளவு கொள்ளளவு இருக்குது வாட்டர் ஊத்துறதுக்கு, அந்த அளவுக்கு தான் ஊத்த முடியும். அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு லாரி ஃபுல்லா தண்ணி வச்சிருக்காரு அப்படிங்கிறதுக்காக லாரி தண்ணி அப்படியே கொண்டு வந்து உங்களுக்கு கொடுக்க முடியாது. புரியுதுங்களா? சோ அப்ப வந்து உங்களுடைய சுய ஜாதகம் எவ்வளவு தண்ணியை பெற்றுக்கொள்வதற்கு இருக்குதோ அவ்வளவு தண்ணியை தான் நீங்க ரிசீவ் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி உங்களுடைய சுயஜாதகத்துல என்ன அமைப்புகள்ல எந்த பலன்கள் எவ்வளவு கிடைக்க பெறுவதற்கு நீங்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய சுயஜாதக கர்மா உங்களுக்கு அலோவ் பண்ணியிருக்குதோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். அதாவது அதான் முன்னாடி சொன்ன மாதிரி பத்து லட்ச ரூபாய் தேவையா, பத்து லட்ச ரூபாயும் கொடுத்துருவாரா, எட்டு லட்சம் கொடுப்பாரா, அஞ்சு லட்சம் கொடுப்பாரா, அல்லது ஒரு லட்சம் மட்டும் கொடுப்பாரா அப்படிங்கிற எல்லா விஷயமும் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லியிருக்கேன். சரிங்களா? முக்கியமாக இந்த காலகட்டத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல ஒரு ஜாதகம் சொன்னேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது எட்டாம் மாசத்துல பிறந்த ஒரு ஜாதகம். நல்லா கேட்டுக்கோங்க. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு திருமண வாய்ப்புக்குள்ள நீங்க போகாம இருந்திருக்கீங்கன்னா ரொம்ப நல்லது. திருமண வாய்ப்புக்குள்ள இருந்திருக்கீங்க, திருமண வா- ஒரு வாழ்க்கையில வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னா இந்த காலகட்டம், இந்த தமிழ் புத்தாண்டு வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய திருமண வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். ஒண்ணு, உங்களுடைய வாழ்க்கை துணைக்கோ அல்லது உங்களுக்கோ மிகப்பெரிய லெவல்ல உடல்நலம் பாதிக்கப்படும். அப்படி இல்லையா ரெண்டு பேர்த்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா பிரிவினை ஏற்படுத்தி கொடுத்துரும். ஸோ இது எல்லாமே சுயஜாதக அடிப்படையில தான். இதே பிளஸ்ஸான அமைப்புமே இருக்குது, ஏற்கனவே சொன்னேன். ஸோ அப்போ உங்களுடைய சுயஜாதகத்துல உள்ள கிரகநிலை அமைப்புகள் சப்போர்ட் பண்ணுச்சுன்னா கண்டிப்பாக இந்த அஷ்டம சனியினுடைய தாக்கமாகட்டும், ஜென்மகேதுனுடைய தாக்கமாகட்டும், சப்தம ராகுடைய தாக்கமாகட்டும், எதுவுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவல்ல இம்பாக்ட் பண்ணாது. அதே சமயம் பெரிய லெவல்ல இம்பாக்ட் பண்ணாம இருக்கிறதே பெரிய நன்மை தான். நன்மைனா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நன்மையை கொண்டாந்து கொடுக்கறது மட்டுமே நன்மை கிடையாது, தீமையை தடுப்பதும் தீமை தடுக்கப்படுவதும் நன்மையே. ஸோ அந்த நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். It depends upon the உங்களுடைய தனிப்பட்ட சுய ஜாதகம். ஸோ உங்களோட சுய ஜாதகத்தை பேஸ் பண்ணி உங்களுக்கு நன்மைகள் உண்டா அல்லது வந்து பார்த்தீங்கன்னா தீமைகள் தடுக்கப்படுமா, எந்த அளவுக்கு தடுக்கப்படும், எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜாதக கன்சல்டேஷன் பார்க்க வரும்பொழுது கண்டிப்பாக விளக்கமாக கொடுக்கப்படும். வாழ்த்துக்கள்.